அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வீட்டு மல்லி செடிகள் பூத்து குலுங்கும் காலம் இது. ஏற்கனவே பழைய செடிகள் இருந்தால் அதை கட் பண்ணி விடுங்க. அதன் மூலமாக புதிய புதிய கிளைகள் உருவாகி அதில் மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிரும். அதே சமயம் நமக்கு அதிக பூக்கள் வேணும்னா அந்த துளிர்களை மீண்டும் நீங்கள் கிள்ளி விடுங்க. துளிர்களை புது துளிர்களை நீங்கள் கட் பண்ணி விட்டீங்கன்னா இப்படி அதிக எண்ணிக்கையில் உள்ள மொட்டுக்கள் உங்களுக்கு உருவாகிடும். இது தெரியாமல் சிலர் தானாக பூக்கும்னு அப்படியே விட்டுறாங்க. ஆனால் இப்படி கட் பண்ணுறதாலேயோ இலைகளை நீக்குவதாலேயோ காய்ந்த இலைகளை நீக்குவதாலேயோ நமக்கு அதிக பூக்கள் கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக இந்த மல்லி செடிகளுக்கு மிகச்சிறந்த உரம் மீனமிலம். மீனமிலம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு பத்து எம்எல் கலந்து நீங்கள் மண்ணுக்கு நீர் உரமாக கொடுக்கலாம். அதே சமயம் அதே நீரை ஸ்ப்ரே பண்ணவும் செய்யலாம். இப்படி செய்யும் பொழுது பூச்சி தாக்குதலும் குறையும். அதே சமயம் பயிரூக்கியாக இருந்து செடிகளை நல்லா பசுமையாக வச்சுக்கோ. ஒரு வாரம் மீனமிலம் கொடுத்தீங்கன்னா அதற்கடுத்த வாரம் எப்சம் சால்ட் தெளித்து விடுங்க. ஒரு லிட்டர் தண்ணிக்கு இரண்டு கிராம் எப்சம் சால்ட் கலந்து மண்ணுக்கு நீர் உரமாக கொடுங்க. அதே சமயம் செடிக்கு மேலேயும் தெளித்து விடுங்க. இப்படி காய்கறிகளை ஊற வைத்த தண்ணீரையும் நீங்கள் நீர் உரமாக கொடுக்கலாம். பெரும்பாலும் நீர் உரமாக கொடுத்தீங்கன்னா இந்த வெயில் காலத்துக்கு எந்த வகை செடிகளாக இருந்தாலும் ஈஸியாக வேரால் உறிஞ்சப்பட்டு ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். இது போலவே பசுமையாக இருக்கும். எங்கள் வீட்டு மல்லி செடிகள் எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். இன்னும் காலங்கள் இருக்குது, இன்னும் அதிக பூக்கள் நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை கடலை பிண்ணாக்கு கரைசல் கொடுங்க. கடலை பிண்ணாக்கு கரைசல் மிகச்சிறந்த உரம். செடியை நல்லா செழிப்பாக வைக்கும். பெரிய பெரிய அரும்புகள் நமக்கு கிடைக்கும். இப்படி பூச்சி தாக்குதல் இல்லாமல் பூக்கள் நமக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டில் கிச்சனில் கிடைக்கக்கூடிய காய்கறி தோலை நீங்கள் தண்ணியில் ஊற வைங்க. ஒரு இரண்டு மூன்று நாள் அரிசி கழுவிய தண்ணீர், வடித்த கஞ்சி, காய்கறி தோல்கள், வெங்காயத்தோல், பூண்டு தோல், இப்படி எல்லாவற்றையுமே நீங்கள் ஊற வச்சு அந்த தண்ணீருடன் மூன்று மடங்கு தண்ணீர் கலந்து எல்லா மல்லி செடிகளுக்கும் ஊற்றிருங்க. ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நீங்கள் தண்ணீர் கொடுக்கலாம். இப்படி கொடுக்கும் பொழுது உங்களுக்கு நிறைய துளிர்கள், செடி வளரும், பிரான்ச்சஸ் வரும், நிறைய பூக்களும் கிடைக்கும்.
என்னோட லாஸ்ட் இயர் மல்லிப்பூக்கள், செடி வளர்ச்சி, உரங்கள் இவற்றுடைய வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். Thank you for வாட்சிங்.